அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மா. பொதுவாகவே ஒன்பது கிரகங்களை சனி பகவான் எடுத்துக்கிட்டாலே அனைவருக்கும் ஒரு இனம் பிரியாத ஒரு பயம் இருக்கத்தான் செய்கிறது. அதுலேயும் இந்த அஷ்டமத்து சனின்னு நினைச்சிட்டு வந்தாலே என்ன செய்யறதுங்கிற சிந்திக்கக்கூடிய தன்மை கூட அவங்க இழந்துடுறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு பயம்தான் காரணம். நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தண்டிப்பதில் வல்லவர் என்பதனால் சனி பகவானை கண்டு அனைவருக்கும் ஒரு பயம் இருக்கத்தான் செய்கிறது. இப்போ அஷ்டமத்து சனியை எடுத்துக்கோங்க. அஷ்டமத்து சனி யாருக்காவது ஜனன ஜாதகத்திலேயே கூட இருக்கலாம். இப்போதைக்கு அஷ்டமத்து சனி கோச்சார ரீதியாக சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி இருப்பதா அஷ்டமத்து சனி என்று நாம் சொல்கிறோம். அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்க என்ன செய்யணும், எதை செய்தால் சனியின் பாதிப்பிலிருந்து நம்மால் விலக முடியும்? Simple logic. சனி பகவான் தனது மூன்றாவது பார்வையாக சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்தை அவர் பார்க்கிறார். பத்துங்கிறது என்ன? கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்போ என்ன, சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் தொழிலில் வந்து நீதி, நேர்மை, நியாயத்தை கடைபிடிக்க வேண்டும். தனக்கு கீழ் பணிபுரிபவர்களை மரியாதையுடன் நடத்த வேண்டும். அவர்களுக்குரிய சம்பளமாகட்டும் மற்ற வேறு ஏதாவது உதவிகளாகட்டும் அதை சரியான நேரத்திற்கு செய்துவிட வேண்டும். தொழிலில் ஒரு நியாயம், தர்மம் இருக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் சிம்மராசிக்காரர்களின் தொழில் ஸ்தானம் மிகவும் சிறந்து விளங்கும். அதே சமயத்துல அந்த சனி பகவான் சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார். இரண்டாம் இடம் இடத்துல தனம், கல்வி, குடும்பம், வாக்கு இவை அனைத்தையுமே நிர்ணயிக்கக்கூடிய இடம் தனஸ்தானம், இரண்டாம் இடம். அப்போ வாக்கு என்று எடுத்துக்கொண்டால் வார்த்தையில் மென்மையை கடைபிடிக்க வேண்டும். பிறரை மதித்து பழக வேண்டும், மதித்து நடக்க வேண்டும். தேவையற்ற வார்த்தைகளை உதிர்க்க கூடாது. கோபம் மாத்திரம் நிறைய வரலாம், ஏதோ சோதனைக்காகவே வரும், உதிர்க்க கூடாது. தன் குடும்பத்தாருடன் நியாயமான முறையில் நெறிமுறையில் நடந்து கொள்ள வேண்டும். குடும்ப முன்னேற்றத்திற்காக நாம் பாடுபட வேண்டும். அவர்கள் தேவைகளை நாம் பூர்த்தி செய்து அவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு இந்த சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை அவர் பார்க்கிறார். இந்த தனுசு ராசி இப்போ ரெண்டு பேர் பார்க்கறாங்க. இப்போ வந்து செவ்வாயும் சேர்ந்து பார்க்கிறார். அதனால குழந்தைகள் மீது சற்று கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். குழந்தைகள் விளையாட்டுத்தனமாக நிறைய விஷயங்களை செய்வார்கள். அதே சமயத்தில் வெளிநாடு செய்வதற்குண்டான யோகத்தையும் அது கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா சிம்ம ராசிக்கு பாக்கியாதிபதி, சுகஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் ஆவார் இந்த செவ்வாய். இப்ப செவ்வாய் சனி ரெண்டு பேருமே சேர்ந்து தனுசை பார்க்கறாங்க. அப்ப என்ன, தனுசு ராசி சிம்ம ராசிக்கு அது வந்து ஐந்தாம் இடம். அப்ப குழந்தைகள் விஷயத்தில் சற்று அக்கறை காட்ட வேண்டும்.
குழந்தைகளிடம் அன்போடு பழக வேண்டும், அன்பாக பேச வேண்டும். எந்த குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தையிடம் சிரித்து பேசி மகிழ்த்து அவர்கள் மனம் சஞ்சலப்படும்படியாகவோ வருத்தப்படும்படியாகவும் எதுவும் நடந்து கொள்ளக்கூடாது. இதை செய்தாலே இந்த அஷ்டமத்து சனி பாதிப்பிலிருந்து சிம்மராசிக்காரங்க ஈஸியா வெளியே வந்துடலாம், கவலையே வேண்டாம். ஏன்னா அவன் தர்மத்தை மட்டும் போதிக்கக்கூடியவன் சனி பகவான். அவனுக்கு வேண்டிய தர்மம், நீதி, நியாயம்தான். அந்த அந்த தன்மையில் யார் ஒருவர் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு வந்து சனியினால் பாதிப்பு ஏற்படாது. இதுவாகவே எந்த ராசியா இருக்கட்டும், எந்த இடத்துல சனி பகவான் இருக்கட்டும், சனி பகவான் பார்க்கக்கூடிய பாவம் அந்த ராசியருக்கு எந்த தன்மையில் வருகிறதோ அந்த தன்மையில் நியாயத்தோடு நீங்கள் நடந்து கொண்டீர்கள் ஆனால் சனி பகவான் மிகவும் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதைத்தான் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.